கருப்பு rj balaji இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா நடிக்க போகிற இந்த கருப்பு படம் எப்போ ரிலீஸுங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இருந்து கருப்புன்னு டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அதிகம். அதுக்கு காரணம் சூர்யா நீண்ட இடைவெளிக்கு பிறகு, நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு அக்மார் கமர்ஷியல் படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான். ஒரு ஆறு போல, வேல் போல, சிங்கம் போல, சுருக்கமாக சொன்னால் ஒரு ஹரி படத்தில் என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் உள்ளே இருக்குமோ, ரசிகர்களை திருப்திப்படுத்தக்கூடிய என்னென்ன எலமெண்ட்ஸ் எல்லாம் இந்த படத்துக்குள்ள இருக்கணுமோ அதையெல்லாம் பக்கா பேக்கேஜாக வந்து நம்ம rj balaji வந்து கொடுத்துருக்காராம். ஸோ அதனால தான் இந்த படம் வந்து ஷார்ட் டைமில் ஆரம்பிக்கிறதா சொல்லப்பட்ட இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. பரபரப்பான ஒரு ஷூட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் ஆயிடுச்சு, பெரிய ஹீரோ ஹீரோயின்ஸ். ஸோ அந்த படமே ஒரு பெரிய படமாயிடுச்சு. அதற்கு காரணம் rj balaji அவர்கள் சொல்லிய அந்த கதையும் அந்த கதையின் மேல் சூர்யா வைத்த அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் தான். ஸோ இந்த படத்துலையும் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லாயர் நடிக்கிறாரு. அப்புறம் வந்து ஐயனார் அப்படிங்கிற அந்த சாமியாகவும் நடிக்கிறாரு. ஸோ அதுதான் கருப்புன்னு டைட்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ என்னன்னா இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு டவுட் வந்துட்டே இருந்துச்சு. நம்ம எல்லாரும் தெரிஞ்ச வழக்கம் போல் வந்து ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிலாம் சொன்னோம். இல்லை இல்லை செப்டம்பர் மாதம் வரப்போகுது அப்படின்னு சொன்னோம். ஆனால் நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் நடக்கப் போகிறது. அதுதான் ஃபைனல் பண்ணி வச்சுருக்காங்க. என்னன்னா தீபாவளிக்கு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறார்கள். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளிக்கு இன்னும் மூன்று நான்கு மாதம் தான் இருக்குது. அக்டோபர் மாதம் இந்த படம் வருது, தீபாவளி வருது. ஸோ அதனால் தீபாவளிக்கே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவை கான்கில்ட்டாக எடுத்துருக்காங்களாம். ஸோ ஜூலை இருபத்தி மூணாம் தேதி சூர்யாவோட பிறந்த நாளை முன்னிட்டு அடுத்த அப்டேட் வரப்போகுது. ஸோ அப்போவே இந்த படம் தீபாவளி ரிலீஸ் அப்படிங்கிறத அறிவிக்கலாம் அப்படின்னு இருக்காங்களாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், அந்த தீபாவளி ரிலீஸ் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்களா, இல்லை பின் தங்குகிறார்களா, அல்லது வந்து முன்னாடியே வருகிறார்களா என்று.